நிலா மெதுவாக எழுந்து போர்வைக்குள்ளே இருந்து ஆதவனோட முகத்தை பார்க்க அவன் ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கான். பீஸ்ஃபுல்லாக, இன்னசென்ட்டாக. அவள் முகத்தில் ஒரு ஸ்மைல். அவள் மெதுவாக எழுந்து கிளம்பும்போது ஒரு டைரியை கையில் எடுத்துக்கிட்டு கீழே கார்டனில் போய் ஒரு பக்கமாக உட்கார்ந்து டைரியில் எழுதுறா. ஆதவன் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொக்கிஷம். ஆனால் இந்த அமைதி நிலைக்குமா? என் அண்ணன் இன்னும் என்னை மறக்கலை. என் அப்பா என்ன சொல்ல வராரு என்கிட்ட என்ற பல கேள்விகள். ஒரு வாரம் கழித்து ஆதவன் கோட் ஷூட். பக்கத்தில் நிலா ட்ரெடிஷ்னல் சாரியில் அழகான குயின் மாதிரி நிற்கிறாள். நிலா கம்பெனி திறப்பு விழாவில் ரிப்பனை கட் பண்ண ஆதவன் மிகவும் எமோஷ்னலாக அருகில் நின்று கொண்டிருந்தான். நிலா ரிப்பனை கட் பண்ண அனைவரும் புன்னகைத்து கைத்தட்டுகிறார்கள். Employees first time inside new office. Everyone seeing the huge modern work space. Transparent glass cabin, green themed working zones, cafeteria with juice bar, gaming, meditation. Revathi வியப்பாக, வாவ், ஆஃபீஸ் வேற லெவல், இது லக்ஸுரி ரிசார்ட் மாதிரி இருக்கு. ராகுல், எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும்னு. சீனு, எனக்கு கேமிங் ரூம் மட்டும் சரியாக இருந்தால் போதும். அனிருத், வெயிட் வெயிட், இன்னும் யாருக்கும் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லலையே. ஸ்டேஜில் ஆதவன் மைக்கை எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். ஆதவன், இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்போதே இதை நான் பிளான் பண்ணிட்டேன். ஆதவன் நண்பர்களை பார்த்து கையை நீட்டி, Deepak head of finance, ராகுல் chief communication officer, Seenu head of client relation, Anirudh operation director, Revathi creative strategy head, Nila co founder and director of development. All of them shocked and emotional, especially Nila. Aadhavan, நான் சிஇஓ, ஆனால் என் ரைட் ஹேண்டு நீங்கள் தான். என் எதிர்காலமும் என் டீமும் நீங்கள் தான். நிலா அண்ட் ஆதவன் கிளாஸ் கேபினில் அவங்க டீமை பார்த்து ப்ரௌடாக புன்னகைக்கிறாங்க. அவுட் சைடு ரெஃப்ளெக்ஷனில் அதே நிலா காலேஜ் கேர்ள் லுக்கில் ஃப்ளாஷ்பேக் காட்டுது.
அனைவரும் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்பும்போது ஆதவன் அண்ட் நிலா இருவரும் ஆஃபீஸ் பால்கனியில் சன்செட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தொடக்கம்தான். இனி நமக்கு எதிர்த்து நிற்க போகிறவங்களையும் நம்ம மேலே நம்பிக்கை வச்சவங்களையும் சமாளிக்கணும். இரவில் மெதுவான காற்று, வெறும் நில ஒளியில் ரூஃப் டாப். ஆதவன் அண்ட் நிலா மட்டும் அங்கே இருக்காங்க. ரூஃப் டாப்பில் போடப்பட்டிருக்கும் yellow fairy lights, two chair table setup, அதுக்குள்ள ஒயின் கிளாஸஸ், டிசர்ட்ஸ். ஆதவன் மெதுவாக டை லூஸ் பண்ணுறான். Nila white silk saree with floral டிசைனில் அழகாக நிற்கிறா. நிலா எதிரில் இருந்து ஆதவன் கண்ணை பார்த்து கொண்டிருக்க அவன் நெருங்கி வந்து பக்கத்தில் நின்று, இவ்வளவு நாளாக ஓடியது இதுக்காகத்தான். நிலா அவனை நோக்கி மெதுவாக சிரிக்க அவன் கண்களில் சந்தோஷம், அவள் உள்ளத்தில் நிறைவு. நிலா அவனை தொடும்போது, நம்ம பயணத்தில் இப்போ தான் நிஜமான தொடக்கம். நம்ம இருவருக்கும் தான் தெரியும் எவ்வளவு போராடி நம்ம இங்கே வந்தோம்னு. ஆதவன் அவள் கண்களை பார்த்துக்கிட்டே மெதுவாக அவளது முகத்தை பிடிக்கிறான். கண்ணாடி பின்னாடி நிறைய லைட் ஸ்பார்க் மின்ற மாதிரி. நேரம் சற்று நின்று போனது போல ஒரு நிமிடம். தென் ஒரு பேசினேட் சோல்ஃபுல் கிஸ். மறுநாள் மாலை நேரம் ஃபார்ம் ஹவுஸில் ஆதவன் தன்னோட அறையில் உட்கார்ந்து லேப்டாப்பில் ஃபோட்டோஸ் பார்த்துக்கிட்டே இருக்க, எல்லோரும் சிரிக்கிற ஃபோட்டோஸில் இன்னும் ஜூம் பண்ணி பார்க்க அவனோட பார்வை பயங்கர சைலன்ஸில் ஒருத்தர் மட்டும் வெறுப்பான முறையில் நிலாவை முறைக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கா. நிலா மெதுவாக ஒயிட் காட்டன் நைட்டி வியரில் இருந்துக்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் ஜன்னல் பக்கம் நின்று மழையை பார்த்துக்கிட்டு இருக்க, அவளோட மூக்கு அருகே மழை வாசனை காற்றில் மெல்ல அவளோட முடி ஆட செய்தது. அந்த நேரத்தில் ஆதவன் பின்னாடி வந்து அவள் இடுப்பை பிடித்தபடி வெளிப்புறம் பார்க்கிறான். ஆதவன் மெல்ல, நீ இல்லாத ஒரு நிமிஷமும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த மழை துளியில் கூட நீ பார்க்குற மழை துளியில் தான் நானும் பார்க்குறேன் என் ஃப்யூச்சரை. நிலா அவன் வார்த்தையை கேட்டு மெதுவாக திரும்பி அவன் கண்களை நேராக பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு சைல்டிஷ் இன்னசென்ட் அவளை பார்க்குற அந்த தீவிரத்தையும் ஒரு சேர மின்னல் போல தோன்ற செய்தது. நிலா தளர்ந்த குரலில், நீ எமோஷ்னலாக பேசும்போது தான் என்னால் தாங்க முடியல. கண்கள் கலங்கி நின்றாள். ஆதவன் அவளை மெதுவாக கட்டியணைக்க அந்த எம்ப்ரஸில் ஒரு மாயை இருந்தது.
இரண்டு மனசுகளும் ஒரே ரிதமில் ஒலிக்க ஆரம்பித்தது. அவள் உதட்டில் நாக்கால கலந்த மெல்ல ஒரு கிஸ், கன்னத்தில் இறுக்கமான கிஸ். நிலா விழித்த பார்வையோடு, இன்னைக்கு நாம் இருவரும் ஒன்றா இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் எழுதி வைக்கிற காதல் கவிதை மாதிரி இருக்கு. அவள் மெதுவாக அவன் முகத்துக்கு அருகில் வர, அவன் தடுமாறி அவளோட உதட்டில் மெதுவாக ஒரு கிஸ் கொடுக்க, மெதுவாக தேனாய் உருகி காதலின் வலிமையை உணர்கிற மாதிரி. பேக்ரவுண்டில் மழை சத்தத்தோடு அவங்க இருவரும் ஸ்லோவாக அந்த பெட்டில் சாயும்போது ஆதவன் அவள் செவிக்குள், இந்த உயிர் உனக்காகத்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் டைட்டாக எம்ப்ரஸ் பண்ணியிருந்தாலும் அந்த தருணம் ஒரு அழகாக இருந்தது. மூன்று மாதம் கழித்து board room meeting. Aadhavan, Nila, Seenu, ராகுல், Deepak, Anirudh, Revathi. Meeting just started. எல்லோரும் சீரியஸ் லுக்கில் லேப்டாப் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆதவன் போர்டில் பாயிண்டர் வச்சு சார்ட்டை காட்டி சீரியஸாக பேசி கொண்டிருந்தான். ஸோ லாஸ்ட் குவார்ட்டர் சேல்ஸை விட நம்ம டார்கெட்டுக்கு டுவெல் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு என்று பேசிக்கொண்டிருக்க, அதே நேரம் எல்லோரும் ஐ கான்டாக்ட் இல்லாமல் போரிங்காக இருக்காங்க. லஞ்ச் டைமில் ரேவதி ஹோம்மேடு கிச்சன் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கா. எல்லோரும் அவளுடைய டிஃபன் பாக்ஸை பார்க்குற மாதிரி எதிரில் வராங்க. தீபக் பிரியாணியை பார்த்து, அடாடா, இந்த வாசனையே எனக்கு என்னமா பண்ணுது. ராகுல் அவங்க டிஃபனில் இருந்து மெல்ல ஸ்பூன் தூக்கி பிரியாணி எடுத்து வாயில் போட்ட உடனே, டேய் இது பிரியாணியே இல்லை, இது என்ன ஐட்டம்னு கண்டுபிடிக்க முடியல. சீனு நக்கலா, இது என்னவோ புளி சாதத்தில் சிக்கன் போட்டு கொண்டு வந்த மாதிரி இருக்குது. அனிருத் மீன்வைல் ஓப்பன் பண்ணுறான், plain curd rice and pickle. Revathi எல்லோருக்கும் ஒரு ஸ்பூன் பிரியாணியை கையில் கொடுத்தாள். அவங்க எல்லாரும் சிரித்து பிரியாணி சாப்பிடும்போது Nila quietly her lunch box open பண்ணுறா. Fruit salad and some diet crackers. Deepak ஆச்சரிய எக்ஸ்பிரஷன். அம்மா, ஃப்ரூட் சாலட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறம்தான் சாப்பாடு சாப்பிடுவியா, இல்லை இதுதான் சாப்பாடா? ரேவதி, இவ எப்பவும் இப்படி தான் டயட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பான். நிலா காமா, உங்கள் எல்லாருக்கும் டென் இயர்ஸ் சேலஞ்சு. நான் இதே மாதிரி சேம் லுக்கில் இருப்பேன். நீங்களும் டென் இயர்ஸ் அப்புறம் அதே லுக்கில் இருக்கீங்களான்னு பார்க்கலாம். அனிருத், நானும் எப்போவுமே பிரியாணி தான் சாப்பிடுவேன், நான் ஃபிட்டாக தானே இருக்கேன்.
அந்த நேரத்தில் டீ பாய் கையில் பத்து பாட்டில் கூலிங் பட்டர் மில்க் கொண்டு வரான். எல்லோரும் சில்லுன்னு குடிக்கிறாங்க. அதுக்குள்ள சீனு குவைட்லி பிரியாணி டிஃபன் பாக்ஸை ரேவதியிடம் கொடுத்து, இன்னும் கொஞ்சம் இருக்கா? மாலை நேரம். Conference room, morning all executives seated. Projector on. Full silence. Aadhavan மேசை மீது ஃபைல்ஸ், டேப்லெட் வைத்துக்கிட்டு ஒரே இன்டென்ஸ் லுக்கில் பேச ஆரம்பிக்கிறான். ஆதவன் கூடவே அத்தாரிட்டியும், நம்ம டீம் ஹார்டாக வேலை பண்ணியிருக்கு. ஆனால் ரிசல்ட் பார்த்தா ப்ரொடக்ஷனுக்கு செவன்டீன் பர்சன்டேஜ் இன்னும் கம்மியாக இருக்குது. இது லைட்டாக எடுத்துக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் ஸ்மால் மிஸ்டேக் கூட ரெப்புடேஷன் டேமேஜ். அந்த சைலன்ஸில் நிலா ஒரு கிராஃப் ஸ்லைடு போட்டான், ஃபாலிங் கர்வை காட்டி. இதே ஸ்டேட்டஸ் இன்னொரு மாதம் வந்தால் நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும். அனிருத் ஒரு எக்ஸ்பிளைன் சொல்ல ட்ரை பண்ணுறான். நான் யாரையும் ப்ளேம் பண்ணலை, பட் எக்ஸ்கியூஸ் கேட்கும்போது கஸ்டமர் கோவிச்சிக்க மாட்டாங்க. ஒரு எனர்ஜியில் அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் டர்ன் கொடுக்குறான். ராகுல், மார்க்கெட்டிங் டேட்டா மிஸ் ஆயிருக்கு. தீபக், டெலிவரி டைம்லைன் ஸ்லிப் ஆயிருக்கு. ரேவதி கிளைண்ட் ஃபீட்பேக் ஹேண்டில் பண்ணுறதுல எமோஷ்னல் ஆயிரா. ஆதவன் பிட்ச் ரைஸ் ஆகுது, பட் கண்ட்ரோல்டு. நம்ம வேலையை யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் பார்க்கணும். So if we don't fix this, இந்த போர்டு ரூம் கூட ஃப்யூச்சரில் இருக்காது. அந்த சந்தோஷம் எல்லாம் உடைஞ்ச மாதிரி ஒரு எஃபெக்ட். எல்லோரும் ஃப்ரீஸ். திடீர்னு அவர் டோன் சாஃப்ட் ஆகுது. நாம் கேப்பபிள் தான். நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம மீது நம்பிக்கையோடு இருக்காங்க. So let's stop surviving and start leading. Full room silent. நிலா கூட அவன் பேசுகிறத கேட்டு கூஸ் பம்ப்ஸ் ஆகுறான்.